ஆதிபகவன் முதற்றே உலகு. நன்றி கூறுவதற்கான ஒரு நல்வாய்ப்பினை நல்கிய முகிலிங்கம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனங்கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக வரவேற்புரையாற்றிய மாணவி செல்வி ஆ. வெண்மதிக்கு என்னுடைய மனங்கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தலைநகர் தமிழ்ச் சங்கத்துக்கு ஆணி வேராகவும் அச்சாணியாகவும் இருந்தவர்கள் முக்கியமானவராக கருதப்பட்ட புலவர் தா. சுந்தரராஜன் அவர்கள் இப்பொழுது இங்கு வரவில்லை என்றாலும் கூட அவருக்கு மனமார்ந்த நன்றி அறிதலை நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்முடைய கண் முன்னாலேயே வீற்றிருக்கின்ற வள்ளல் ஆவே செல்லப்பிரட்டியார் அவர்கள், அவரை எவ்வளவு போற்றினாலும் சமம். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தான். தனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியத்திலே பெரும் பகுதியை இது போன்ற தொடர் அமைப்புகளுக்கு, இலக்கிய அமைப்புகளுக்காகவே செலவழித்து வருகிறார். தாம் உண்ணுகின்ற உணவு, பெறுகின்ற பரிசு தொகை எல்லாம் அவர் தான். அதுக்கு மனம் வேணும். பணம் மட்டும் இருந்தால் பத்தாது, மனம் வேணும். இந்த 80 வயதிலும் இது போன்ற நிகழ்ச்சி தவறாது வந்து கலந்து கொண்டு நம்முடைய முகிலியார் அவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகத்தையும் அளித்து வருவர் அவர். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் எங்களை போன்ற ஒரு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் என்பதை பெருமை கொள்கிறோம். ஆனால் எங்களால் அவரை பின்பற்ற முடியவில்லையே என்று கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. எனவே அவருக்கும் மனங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது தலைநகர் தமிழ்ச்சங்கத்தைச் சேர்ந்த பாவலர் கணபதி ஐயா அவர்கள். இந்த தமிழ்ச்சங்கம் சிறப்பாக செயல்படுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர்கள் அவரும் ஒருவர். எனவே அவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு ஆதாரம் வேண்டும். ஆவணம் ஆட்சியில் ஆவணத்தில் மற்ற அயராதம் காட்சியில் என்று சுந்தரத்திலேயே கேட்டாங்க அந்த காலத்தில். இன்று நாம் நிகழ்ச்சிகளை என்ன பேசினாலும் ஆவணம் வேண்டாம். அது யார் சொல்றாங்க? அவர் தான். ஆவணம் இல்லாமல் எத்தனையோ அழிஞ்சு போயிருக்கு. காமராஜர் கிட்ட போய் ஒருத்தர் சொல்றாரு, ஐயா இந்த இது கட்டினீங்களே, இது இத்தனை லட்சம் ரூபா மிச்சமாக இருக்குது, இது என்ன பண்றாங்க, விளம்பரம் பண்ணலாமான்னு கேட்கிறாரு. நம்முடைய ஆட்சியின் சாதனை போய் விளம்பரப்படுத்தலாமான்னு கேட்கிறாரு. அதுக்கு எத்தனை செலவாகும்னு கேட்கிறாரு. 1.5 லட்சம் ரூபா செலவாகுங்கிறார். ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியா விளம்பரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனாலேயே அழிஞ்சதுதான் காமராஜர் ஆட்சி. இன்னைக்கு ஒரு பாலத்தை கட்டுறான், அந்த பாலத்தை கட்டுறதுக்கு என்ன செலவோ அதை விட 10 மடங்கு செலவு பண்ணி திறப்பு விழா நடத்துறான். முடியுங்களா? அது உடனே நடத்துறானா? அமைச்சருடைய நாள் கிடைக்கிறதுக்கு 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷம் சும்மா போட்டு அந்த பாலத்துல 2-3 ஆக்சிடென்ட் நடந்த பின்னால அதை விட செலவு பண்ண. ஆனால் காமராஜர் விளம்பரத்தை விரும்பாம ஆனால் இந்த காலத்துல அப்படி இல்லை. என்ன செஞ்சாலும் ஐயாவுக்கு நாளைக்கு ஒரு திருக்குறள் ஏதோ ஒரு விருதுகள் கிடைச்சாலும் கூட அதுக்கு ஆவணம் என்ன, அதுக்கு ஆவணப்படுத்தி காட்டக்கூடியவர் ஐயா பொறியாளர் தட்சிணாமூர்த்தி அவர்கள். அவர் ஒன்றும் பேச மாட்டார், வருவாரு, அவர் தன்னுடைய புகைப்பட கருவியை போட்டு நிகழ்ச்சியை ஆவணப்படுத்திக் கொண்டே இருப்பார். நாளை ஏதோ ஒளிபரப்பு என்று யாரும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு செய்யக்கூடிய காரியம் சாதாரண காரியங்கள். மற்ற எல்லோரை விட அவர் செய்யக்கூடிய காரியம் மிகச் சிறப்பான காரியம். அதுக்காக அவருக்கு மனங்கனிந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கைவாணர் திருவடி பாண்டியன் அவர்கள், ஏன்னா இன்று வரவில்லை. அவருக்கென்று அந்த நாற்காலி எப்பொழுதும் காலியாக மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் மறக்காம இங்கே வந்திருப்பாரு. இன்னைக்கு ஏனோ வரவில்லை, எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கு. இருந்தாலும் ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர் இங்கே வர முடியவில்லை என்றாலும் கூட அவருக்கு மனங்கனிந்த நன்றி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக தலைநகர் தமிழ்ச் சங்கத்தைச் சேர்ந்த மா ராசு அவர்கள். உண்மையிலேயே இது போன்ற ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு நபர் வந்து இவ்வளவு பெரிய இடத்தை கொடுத்து இத்தனைக்கு மேலாக எத்தனை திருவள்ளுவர் சிலையை வச்சிருக்கிறாங்க. நான் போய் பார்த்தா ஏமாந்து அவங்கவுங்க சிலையை வச்சுருவாங்க வச்சுட்டு. இவ்வளவு அழகான திருவள்ளுவர் சிலையை வைத்து இவ்வளவு அருமையான இடத்தை கொடுத்து கட்டடத்தையும் கட்டி கொடுத்து பார்த்து அந்த படங்கள் எங்கேயோ காண எடுத்து வச்சுட்டாங்க. தமிழ் சான்றோர் படங்களை எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியல, அநேகமாக பெயிண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அருமையான இடத்தை கொடுத்து இது போன்ற ஒரு முக்கியமான திறம்புகளாக வர அதை பொறுப்பாக ஒருத்தர் ஒப்படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சான்றோர் பெருமக்கள்ல திரு ராசு அவர்கள் ஒருவர் என்பதை நினைத்து பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கும் மனநிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கவியரங்கு ஏறிய கவிஞர் பெருமக்கள் உண்மையிலேயே பெருமையாக இருக்கு. அருமையான கவியரங்கம் அது. இந்த கவியரங்கத்தில் நிறைய பேர் கவிதைகள் பாடினார்கள். நம்முடைய ஐயா வழக்கம் போல அவர் தேசிய கவிதைகள் பாரதியார் பாட்டு பாடுவார். உடனே நான் எந்திரிச்சு வந்து பாரதிதாசன் பாட்டு. இன்னைக்கு அவர் ஒரு திரைப்பட பாடலை பாடினதுனால நான் என்னுடைய சொந்த பாடலை எடுத்து பாடினேன். அதுக்கு பதிலாக மணிகண்டன் பாடினார். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படு நூலைப்படி பொய்யிலே முக்கால் படி பொருட்டிலே கால்படி, இது போன்ற அருமையான எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த பாடல் உண்மையிலேயே மக்கள் மறந்து கொண்டிருக்கக்கூடிய பாடல். அப்படிப்பட்ட பாடல் எல்லாம் இங்கே பாடுவது நான் அதான் கேட்கிறேன். மக்கள் காலுக்கு புன்னையிலே போதும் செருப்பணிந்து பாட்டு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அருமையான பாட்டு. ஏன்னா தலைவாரி பூச்சூடி உன்னைன்னு பாடினான். அது பள்ளிக்கூடம் போகாத பெண்ணை பார்த்து தந்தை சொல்றது, பள்ளிக்கூடம் போகக்கூடிய பெண்ணை பார்த்து மகிழ்ச்சியோடு தாய் பாடுகின்ற பாட்டு காலுக்கு புன்னையிலே போதும். அடுத்ததில் நான் பாடி காட்டுறேன். அப்படி பாரதிதாசன் பாடலை அவர் பாடினாங்கன்னா உண்மையிலேயே அவர் பாராட்டுக்குரியவர். அதுபோல நண்பர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும், பெண்கள், குழந்தைகள் அருமையாக வந்து இங்கே இந்த குழந்தை எல்லாருமே சரி, சிவபதி ஆகட்டும், வெண்மதி ஆகட்டும், சர்மிளா அபிநயா ஆகட்டும், அருமையான திருக்குறள் சொன்னாங்க. நாம பெரியவங்கெல்லாம் 80 வயசு 70 வயசு ஆன நாம 50 வயசுக்கு மேலான கிழடு, 60 வயசுக்கு மேலான பாழுங்கிழடு, 70க்கு மேலான எங்களை போல இன்னும் நாங்கெல்லாம் படிச்சோம், யாருக்கு போய் சொல்ல போறோம்? குழந்தைகள்கிட்ட தமிழ் உணர்வை பரப்ப வேண்டும். எதிர்கால சமுதாயத்தை நாம் உருவாக்க போறோம். என்ன இவங்கெல்லாம் திருக்குறள் சொல்றாங்க. வெளியில போய் கேட்டா பாரதிதாசனாலே பாரதிதாசன் கண்ணதாசன் வித்தியாசம் தெரியுமா? திருக்குறளை பத்தி யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த குழந்தைகளுக்கு நாம் ஊட்டக்கூடிய அந்த தமிழ் உணர்வு தான் எதிர்காலத்திலே தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியும் தாங்கி நிற்கக்கூடிய தூண்களாக இருக்கும். எனவே அருமையான அந்த காரியத்தை நம்முடைய தலைநகர் தமிழ்ச்சங்கம் செய்து வருகிறது. இதில் ஒரு மகிழ்ச்சியான காரியம்னா, நம்ம புவியரசன் அவர்கள் கைக்கு வந்ததை எழுதிட்டு கொண்டு போடாம அருமையான ஆங்கில கவிதைகளை எல்லாம் தமிழாக்கம் செய்து கொண்டு வந்து இங்கே பாடுறாங்க. தமிழாக்கம் செய்வது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதோட அந்த ஒரிஜினல் கவிஞனுடைய அந்த எண்ணத்தை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். அந்த அழகு குன்றாமல் இருக்க வேண்டும். அது கேட்பவர்களுக்கு புரியணும்.
பல மொழிபெயர்ப்பு நூல்களையும் கவிதைகளையும் படிச்சு பார்த்தா முதல்ல புரியாது. அவன் என்னதான் சொல்றான், என்ன எழுதுறான், ஒன்றும் புரியாது. அதுக்கும் சாகித்ய அகாடமி பரிசும் அது இதுவும் கிடைக்கும். கிடைக்க வேண்டிய நூலுக்கு பரிசு கிடைக்கும். பாவேந்தர் நன்னன் பாண்டியன் பரிசுக்கு கிடைத்தார் சாகித்ய அகாடமி இந்த விருது, அது கிடைக்கலையே, அது கிடைக்கல. அதே மாதிரி கண்ணதாசனுக்கு நினைத்தது வேறு நூல், அவருக்கு கிடைத்த பரிசு வேறு நூல். இது மாதிரி இந்த மொழிபெயர்ப்புங்கிறது மிக அற்புதமான பணி. அந்த பணியை மிகச் சிறப்பாக அவர் செய்து வருகிறார். எனக்கு ரொம்ப ஆர்வம். நாங்களாம் 75ஆம் ஆண்டு அப்பதான் வேலைக்கு வந்தபோது கிட்டத்தட்ட 22, 23 வயசு, 75ஆம் ஆண்டு சினிமா பாட்டில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு. அதில் ஒரு பாட்டு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. Blue in colour, sky and sea are blue in colour, what is the reason dear, your eyes are blue in colour. பலருக்கு ஞாபகம் தெரியல. Blue in colour, sky are and sea are blue in colour, what is the reason dear. நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம், காரணம் ஏன் கண்ணே உன் கண்கள் நீல நிறம். இந்த பாடு இது போன்ற சினிமா பாட்டெல்லாம் மொழிபெயர்ப்பு அப்படியே காணாம போகுது, உபயோகம் இல்லை. அவர் செய்யக்கூடிய காரியம் மிக அற்புதமான காரியத்தை செய்து வருகிறார். அவருக்கு மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவித்து அந்த குழந்தைகள் வர்றோம். அந்த மாதிரி திருக்குறளை ஏதோ ஒரு பழைய சங்ககால பாடல்களை இங்கே வந்து பார்க்க பாட வேண்டும் என்று தெரிவித்து. அடுத்ததாக சொல்லவே வேண்டாம், நம்முடைய சிறப்புரையாளர் நந்திவரம் பா. சம்பத்குமார் அவர்கள் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வருங்கிற மாதிரி அவர் எங்களுக்கு சந்தேகம் வருவாரா வரமாட்டார். வந்தார். தன்னுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்தார். தன்னுடைய பணியை முதல்ல கூடிய வள்ளுவருக்கு காவி பூசிய பாவிகளை பற்றி எடுத்து கூறினார். பாருங்க, என்ன நாட்டில் என்ன தமிழ் பேசுகிற தமிழ் பேசுறேன்னு சொல்லி போட்டு தமிழ் தரமட்டம் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் மகிழ்ச்சி, ஐயோ வந்தால் பாராளுமன்றத்தில் பேசுகிறவங்க, ஐநா சபையில் பேசுகிறேன்னு நம்ம தலையில பொட்டு வைக்கிறார், குத்து வைக்கிறார். அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. அடுத்து போகிற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனாரை சுட்டி காட்டினார். தமிழுக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த ஒரே வரி யாதும் ஊரே யாவரும். அதை சொன்ன அதே ஐயா அவர்கள் இன்று வருமோ நாளை வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எங்கோவே துன்று மலர் வெம்மாயை விட்டு வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருத்தும் சுகம். சொன்னது யாரு? வள்ளல் பெருமான். அதனால கடைசி வரி வந்து சும்மா இருக்கிற சுகம் சொன்னாரு. வள்ளல் பெருமான் என்று வருமோ சும்மா இருத்தல் சுகத்தை அவர் உயர்ந்த தத்துவம் அதையும் அதை எடுத்து காட்டினாங்க. அதே மாதிரி கோபத்தை நாம் யாருக்கிட்ட காட்டுவோம்னு சொல்றாங்க. மனைவி இடத்துலையும் சொன்னாரு. உண்மையிலேயே அவர் பொய் சொன்னார் நினைக்கிறேன். இந்த கோபத்தெல்லாம் காட்ட முடியாம தான் நாங்கெல்லாம் வெளியில வந்து நிற்கிறோம். ஐயாவே சொல்லி காட்டுறாரு. மனைவி கிட்ட காட்ட முடியுமா? நாம அங்க போய் உட்காந்தா அந்த மாதிரி 4 மணி எங்கேயும் சுத்தி போட்டு வர எங்க வீட்டுல கொஞ்ச நேரம் வேலையை பார்க்க சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கோபத்தை யாருக்கிட்ட காட்ட முடியாமையே நாம அடக்கி அடக்கி வைக்கிறதுனால தான் சுகர் வருது, ப்ரெஷர் வருது.
எல்லாமே வரும். அதனால கோபத்தை வந்தால் கோபம் வெகுளி வராமல் காத்து கொள்ள வேண்டும். காத்து சொன்னாரு பாரு, இன்னாச்சொல் இவை நான்கும் அழிக்கக்கூடியது. அப்படின்னா நான்கு சொல்லுவாங்க, வெகுளி இன்னாச்சொல் இதெல்லாம் வந்து விட்டு போகணும். கோபம் வந்து அழிக்கணும். கோபம் வந்தா வீட்டில் மனைவி மேலே கோபம் வந்தா அந்த இடத்த போய் கொஞ்ச நேரம் வெளியே ஜாலியாக சுற்றி போட்டு நம்ம தூங்குற முன்னால் வரணும். அதான் சும்மா கோபத்தை நாம் யார்கிட்ட காட்ட முடியாது, செல்லுபடி ஆகாது. அதனால கோபத்தை காட்ட வேண்டாம். பெரியவங்க கிட்ட காட்டினா தண்டனை கிடைக்கும். நம்ம தாழ்ந்தவங்க கிட்ட சாணா சமயத்தில் பழி எடுத்து போடுவாங்க. நம்ம கிட்ட இருக்கிற பியூன்கிட்ட நீங்கள் கோபத்தை காட்டி பாருங்க, கரெக்டாக எந்த நேரத்தில் எந்த ஃபைல் போகணும் போய் மறைச்சு போட்டு லீவ் போட்டு போயிடுவாங்க. அதனால கோபத்தை காட்டவே வேண்டாம். அதாவது ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்னார், திருக்குறளை கருத்துக்களை மாற்றி மாற்றி தங்களுடைய சாதி சமயத்துக்கு ஏற்ற மாதிரி வள்ளுவனே இந்த சாதின்னு சொல்றான். உடையார்னு ஒரு இடத்துல வந்திருக்குது, அதை பார்த்து வள்ளுவர் உடையாருங்கிறான், வள்ளுவர் சமணருங்கிறான். மரமிசை ஏகினான் யார் சொல்றாரு? மகாவிஷ்ணு சொல்றாரு. அந்தனர் என்பர் அறவோர், அவர் வள்ளுவர் அவ்விரு, இதெல்லாம் சொல்லக்கூடிய நிலையில வந்து அது சொல்றாரு. இவரு களவாணி பயிர் ஒரே வார்த்தை சொல்லிட்டார். ஐயா பேசும்போது அவருக்கு பிடிச்ச வார்த்தை எத்தனையோ பேசினாரு. களவாணி பயல்கள் திருக்குறளை தங்கள் இஷ்டத்துக்கு பொருள் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டார். சமூக சிந்தனையை விட்டுவிட்டு அவர்களுக்கு சாதகமாக ஒரு கண்ணோட்டம்னு ஒரு குறள் திருக்குறளை படித்தேன். அதை படிச்சு போட்டு அந்த பொருள் பார்த்தா கண்ணோட்டத்துக்கு கண்ணோட்டம் தான் போட்டான். அதை தீக்கிறது யாருடைய உரையை பார்க்கணும்? முகிலியார் உரையும் குமரிச்செழியன் உரையும் பெரியண்ணன் உரையை வச்சு பார்க்குற போது அந்த கண்ணோட்டத்துக்கு சரியான பொருள். கண்ணோட்டம் பொருள் தெரியாம ஏதோ ஒரு நூல் எழுதி திருக்குறள் எடுத்து வச்சுக்கிறான். நான் அன்னைக்கு கூட போட்டிருப்பேன், திருக்குறள் எவனாச்சும் எழுதுனானா அரசாங்க அனுமதி பெறாமல் அவனை கிரிமினல் கேஸ்ல புக் பண்ண, கோர்ட்டு விட்டியா புக் பண்ணணும். இஷ்டத்துக்கு எழுதி தர்றாங்க. இல்லை இன்னும் வள்ளுவன் இறைவனை பற்றி சொல்லவே இல்லை, குருநாதரை பற்றி சொல்றாரு. அவர் பேச ஐயா தெரியும், மிகப்பெரிய புலவர். இப்படிதான் இஷ்டத்துக்கு மாத்துறாங்க. என்ன ஐயா அவர்கள் என்னன்னா என்ன சொல்றாரு, மிக அற்புதமான வார்த்தையால களவாணி பயல்னு சொல்லிட்டார். அதுக்கு மேல சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. சமூக சிந்தனைகள் திருக்குறள் என்ன சொல்லுங்கிறத கொண்டு வர வேண்டும். தீதும் நன்றும் பிறந்தர வாரா, நம்ம தான் அதை வரவழைக்கிறோங்கிறத சொன்னாரு. அடுத்து பேசாமல் இருப்பது போட்டின்னு சொன்னார். அருமையான அது வடிவேல் காமெடி ஒன்று வரும். பேசாமல் இருக்கிறதுக்கு போட்டி போட்டு ஒருத்தர் உட்கார வச்சு அவனை பலி எடுப்பார் ஒரு சினிமாவில். அந்த நிகழ்ச்சி காட்டி முடியாது, பேசாமல் இருக்கவே முடியாது. அதாவது செம்மறி ஆட்டின் மைந்தராக சிந்திக்கும் ஆற்றலின்றி இருக்கின்ற இந்த சமுதாயம் பகுத்தறிவு என்று வருமோ அன்றுதான் இன்று இந்த சமுதாயம் உயிர் பெறும். அதுக்கு பகுத்தறிவு பெற வேண்டும் என்றால் வள்ளுவரின் கருத்துக்கள் தான் நம்மை பகுத்தறிவு மிக்கதாக ஆக்கும் என்பதை சொல்ல. காமத்துக்கு தகவான பொருள் சொல்லுவார். அப்ப காமம்னாலே சொல்லக்கூடாத பொருள் என்று சொல்லுவோம். காமம் செப்பாது கண்டது மொழிமோ, அதான் இல்லையா இலக்கியத்திலே காமம் செப்பாது கண்டது மொழிமோன்னு இறைவனாவே பேசுற மாதிரி வருது. எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்களை நம்ம தப்பா நினைச்சிட்டு இருக்கிறோம். அதனால திருக்குறள் உரைகளை நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். உண்மையான பொருளை தெரிய வேண்டும். திருக்குறள் கூடிய கருத்துப்படி இயன்ற அளவுக்கு வாழ முயற்சிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள்லாம் மிக அற்புதமாக சொன்னார்கள். காலம் குறைவாக காரணத்தினால அவரால் அதுக்கு மேலே இருக்க நேரத்தை மிக அற்புதமான கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். அடுத்து நாம சொல்லவே வேண்டியதில்லை. இவருக்கு வந்து நாம விளக்கம் சொல்லணும். உபயதியார் அவர்கள் அவர் ஏன் நாம போத்துறோம்னா, நாங்களாம் மற்ற வேலை விட்டு போட்டு நாங்களாம் வயசாக ஏன் அவர் சொன்னார், அவர் பெருந்தமிழ். இது போன்ற நான் சொல்லிக்கிறேன் பல கூட்டத்தில். நாங்கள் பொள்ளாச்சியில் கம்பன் கலைமன்ற விழாவே 30வது ஆண்டாக இங்கே நடக்கிறோம். இங்கே வந்தனால் நான் துணை செயலாளராக இருந்தேன், இல்லை நிறுவன செயலராக இருந்தேன். அங்கெல்லாம் வந்து முனைவர் முனைவர் கூட சொல்ல மாட்டேன், டாக்டர் ஒதுங்கி இருப்பாங்க, கூட பேசவே மாட்டாங்க, பிரிச்சு வச்சிருவாங்க. நான் தான் கூப்பிடுற பேசுறேன், போனால் எங்கிட்ட பேசுவாங்க, தள்ளி தள்ளி நிற்பாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம், புலவர் அமுதன் ரெண்டு பேர் தான் கூட இருப்பாங்க, என்னுடைய ஆசிரியர் அவங்க. அதனால ஒதுங்கி ஒதுங்கி போயிடுவாங்க. அதில் ஒருத்தர் வந்தார், ஞானப்பழம்னு ஒருத்தர், பாலக்காடு கல்லூரியில் விக்டோரியா கல்லூரியில் இருந்தார். அவர் வந்து இதே மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி பேசுனா பேச மாட்டேங்கிறான். போயிட்டு அந்த நம்ம ஆள் என்னடா இந்த மாதிரி பண்ணுறாரு, யாரும் கொஞ்சம் தொட்டு வைங்கனாரு. அவர் கம்பராமாயணம் பேசிட்டு ஒரே நிமிஷம் பேசிட்டு போட்டு அண்ணலும் நோக்கினான் அவனும் நோக்கினாள் அப்படிங்கிற வார்த்தை சொன்னார். ராமன் தான் முதல்ல பார்த்தார், சீதை பின்னால் பார்த்தார். நான் சொன்ன பாட்டு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து சொல்ல விட சொல்லுங்கன்னாரு. நான் கேட்டேன், அண்ணனும் நோக்கியா சீதை, ராமன் முதல்ல பார்த்தான், சீதை ரெண்டாவது அதுதாங்க. ஆனால் அப்படி தெரியுதுங்க. என்ன இப்படி சொல்றீங்க, பாட்டு முழுக்க சொல்லுங்க. அவர்தான் சொல்ல வேறு ஒரு வரி மட்டும் எடுத்து சொல்றாங்க. என்னரு நலத்தினால் இளையவன் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைவராது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவனும் என்னரு நலத்தினால் இளையர் சீதை நின்றுவிழி நின்று கண்ணோடு கண்ணினை கவ்வி, ராமனோட கண்ணை தன்னோட கண்ணால் கவ்வினால் அப்புறம் ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைவராது. ரெண்டும் முன்ன பாட்டு. அண்ணலும் நோக்கினான் அவனும். ராமன் சும்மா தான் பார்த்தான், சீதை என்ன பண்ண மேலிருந்து ராமனோட கண்ணை தன் கண்ணால கவுலாங்க இல்லையா? அதனால முதல்ல சீதையை தான் பார்த்தாங்க சீதைக்காக. அவர் என்னதான் இந்த தமிழை ஏண்டா படிச்சு தொலைச்சேன்னு அன்னைக்கு தான் உலகத்தை வெறுத்திருப்பார். நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உண்மையும் அது வேற, அவர் சொல்லிட்டாருங்கிறது அவருக்கு அடி வைக்க தோணுமே இல்லையா? அப்படி தனித்தனியாக தன்னை உயர்வாக நினைத்துக் கொண்டு இந்த நேரத்தில் தன்னை போலவே மற்றவர்களும் முனைவர்களாக வர வேண்டும். சாந்தா முனைவராக வரணும், அதே மாதிரி செந்தில் குமார் முனைவராக வர வேண்டும், கணபதி வர வேண்டும், ஆஷா வர வேண்டும், பல பேர்களை உருவாக்கி இது யார் சார் எனக்கு தெரிஞ்சு பல வருடங்களாக முனைவர் தேர்வுக்காக கைடு தேடி அலைந்தவர்கள், கைடு கிட்ட போன இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு அலைந்தவர்கள் எத்தனையோ பேர். உண்மையை நான் சொல்ற அனுபவம் சொல்றேன். எனக்கு தமிழ் தொடர்ந்து இருக்கிறாரு, முனைவர் கைடு கிடைக்காம அலைஞ்சவங்க எத்தனையோ பேர். இவர் என்ன பண்றாரு, ஆசானி புலம்பு, நான் சும்மா தான் சுத்திக்கிட்டு இருந்தேன் ஐயா, ஐயா தான் விட மாட்டேன்னு கூப்பிட்டு நீங்க முனைவர் பட்டத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணி பண்ண வச்சு நீங்க முனைவராக்கி வச்சாச்சு, கல்லூரி பேராசிரியராக வச்சாச்சு. அது என்ன காரணம்? ரெண்டு பேரும் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியராக இருக்கிறது தான் எங்களை போல ஆள் வரணும்னு நினைக்கிறார். சாந்தா மேல்நிலைப்பள்ளியில தமிழாசிரியர் இருக்காங்க, அதே மாதிரி செந்தில்குமார் மேல்நிலைப்பள்ளி தமிழாசிரியர். நம்மளை போல நான் எப்படி உயர்நிலைப்பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் இன்றைக்கு முனைவராக செம்மொழி ஆய்வு என்று ரிஜிஸ்டர் ஆனோம், அது மாதிரி நம்மை சார்ந்தவர்கள் என்னோடு பணியாற்றலாம் மேலே வரணுங்கிற மேலும் கொண்டிருக்கக்கூடியவராக அதுதான் நான் பாராட்டுறேன். அவருக்கு ஒரு வருத்தம், கோவை தினமும் புலம்பிட்டே இருப்பார். ஏற்கரையில் பேசுறப்ப நாமும் ஒரு 15 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னால் வந்திருந்தா முகிலியாரை பிடிச்சி நாமும் ஒரு டாக்டர் ஆயிருக்கலாமே அப்படின்னு. இப்பதான் இல்லையா, வயசு 100 ஆகுது இல்லைங்க, இப்ப அவர் பண்ண முடியுமோ தெரியாது. எங்க வருத்தம் அவருக்கு எப்படி தெரிஞ்சதோ தெரியல. எங்களை கூட்டிட்டு போய் வைவால போட்டு ரெண்டு பேரும் வைவாருக்கு வாங்கன்னு போட்டு நீங்க ரெண்டு பேரும் சரின்னு சொன்னா தான் அவங்களுக்கு டாக்டர், இல்லைன்னா கிடையாதுன்ட்டு. அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு பெருந்தன்மை அவர்கிட்ட இருக்குது. அதனால மற்றவர்கள் மதிக்கக்கூடிய அந்த குணம், உயர்ந்த குணம் இருக்குது. ஆணவம் இல்லை. தமிழ் கற்றாலே அந்த கர்வம் வருமாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட பெருந்தன்மையோடு இந்த நிகழ்ச்சிகள், அதனால தான் அவர்கிட்ட சொன்னா யாரும் மறுப்பது கிடையாது. அப்படிப்பட்ட அன்பு பெருமகனார் முகிலியார் அவர்களுக்கு நம்முடைய நிகழ்ச்சியிலே தலைவராக இருப்பது மட்டுமல்ல, இன்றைய திருக்குறள் தொடர் சொற்பொழிவாளராக இருந்து கொண்டு அருமையான திருக்குறள் பணியை ஆற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நெறிகாழிக்கு போட்ட மாதிரி கோவை மாயம் அவர்கள் வரவில்லை. அதனால சாந்தா எப்பவுமே நமக்கெல்லாம் வந்து வீட்டில் அவசரமாக விருந்து வந்துட்டாங்க ராத்திரி திடீர்னு என்ன பண்ணுவோம், அரிசியில் ஒன்றும் இல்லை, ஒரு ரவையை ரெடியாக இருக்கிற ரவை எடுத்து போட்டு 10 நிமிஷம் உப்புமா கிளறி போட்டுருவோம். அது மாதிரி நம்ம ரவை மாதிரி சாந்தாவெல்லாம் ஆள் கிடைக்கலனா உடனே போட்டு சட்டியில் போட்டு கிளறி எடுத்து உப்புமா போட்டு, இந்த உப்புமா சென்னை பெரும்பாலும் பழக சென்னையில் அப்படிதான் பயன்படுது. உப்புமா கவிஞர் கவியரங்கமாக யார் பேர் சிவநேசன் கவிதை உப்புமா கவிஞர், அது மாதிரி உப்புமா கவிஞர் மாதிரி அதுதான் பயன்படுத்து. நீங்க நினைச்சு பாருங்க, மற்றதெல்லாம் விட அந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடியது உப்புமா. அது போன்ற எந்த நேரத்தில் எந்த பணியை கொடுத்தாலும் முகம் சுளிக்காமல் தான் முகிலியார்கள் மாணவி என்பதை உணர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி சாந்தா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லாருக்கும் மேலாக இங்கே வருகையாளர்கள் என்னதான் கூட்டம் நடத்தினாலும் பார்வையாளர்கள் இன்றைக்கு 5 பேர் வருவாங்க, 10 பேர் வருவாங்க நினைச்சிட்டு வந்தோம். பார்வையாளர்கள் இல்லை என்று சொன்னால் என்னதான் கூட்டம் நடத்தினாலும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் வருகின்றவர்கள் 10 பேர் இருந்தாலும் உண்மையிலேயே தமிழ் ஆர்வம், தமிழ் உணர்வு மிக்கவர்கள் வந்தால் அது போன்ற பெருமைக்குரிய செயல் எதுவும் இல்லை. அதுபோன்று இங்கே வந்தவர்கள் எல்லாருமே தமிழ் உணர்வோடு மன்றத்தின் மேல் இருக்கிற பற்றோடு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.